செட்டிநாடு Rangoon புட்டு. தேவையான பொருட்கள்: முந்திரி பருப்பு 15, திராட்சை 15, தேங்காய் துருவல் 1 கப், வெல்லம் பொடித்தது 1 கப், தண்ணீர் 3 கப், நெய் அரை கப், ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன், ரவை 1 கப். செய்முறை: ஒரு பேனில் 1 ஸ்பூன் நெய் ஊற்றி முதலில் முந்திரி பருப்பை வறுத்துவிட்டு அத்துடன் திராட்சையை போட்டு வறுத்து தனியாக வைத்துக் கொள்ளவும். பின்னர் ஒரு பாத்திரத்தில் 3 கப் தண்ணீர் ஊற்றி வெல்லத்தை சேர்த்து வெல்லம் கரையும் வரை கொதிக்க விடவும். பின்னர் ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி ரவையை போட்டு வறுத்து பொன்னிறமாக வந்ததும் அத்துடன் வெல்ல கரைசலை வடிகட்டி ஊற்றவும். தீயை மீடியமாக வைத்து ரவையை கிளறிவிடவும். ரவை வெந்து சிறிது கெட்டியாகி வரும்போது ஏலக்காய் தூள் போட்டு கிளறி அடுத்து வறுத்து வைத்த முந்திரி, திராட்சை, தேங்காய் துருவல் சேர்த்து நன்கு கிளறிவிடவும். பின்னர் 2 ஸ்பூன் நெய் ஊற்றி கிளறி 5 நிமிடம் மூடி போட்டு வேகவிடவும். தண்ணீர் வற்றி வெந்து வந்ததும் தீயை அணைத்துவிட்டு மீதி இருக்கும் நெய்யை ஊற்றி ஒரு கிளறு கிளறிவிடவும். நாவிற்கு ருசியான செட்டிநாடு Rangoon புட்டு ரெடி.